9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 7வது நாளாக ஆசிரியர்களை அழைத்து ஏன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று அரசுக்கு உயர்நீதிமன்ற Madurai கிளை கேள்வி விடுத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக எமது Madurai செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிகண்டன், தற்போதைய விவரம் என்ன, பதிவு செய்யலாம்.
பிருந்தா, அதாவது தமிழகத்தில் jacto-geo அமைப்பினர் போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் தமிழகத்தில் பள்ளிகள் முழுமையாக இயங்கவில்லை என தமிழக அரசு உயர்நீதிமன்ற Madurai கிளையில் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் jacto-geo அமைப்பின் போராட்டம் காரணமாக ரூபாய் 10,000 சம்பளத்தில் தற்காலிகமாக ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பப்பட உள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. Madurai யைச் சேர்ந்த லோகநாதன் என்பவர் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அதில் தமிழகத்தில் 10, 11, 12ஆம் வகுப்புகளுக்கான செய்முறை தேர்வுகள் தொடங்க உள்ள நிலையில் ஆசிரியர் கூட்டமைப்பு, அரசு ஊழியர்களின் கூட்டமைப்பான jacto-geo அமைப்பினர் தமிழகத்தில் 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். கஜா புயல் பாதிக்கப்பட்ட இந்த சமயத்தில் இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் தமிழக மாணவர்களின் படிப்பில் கவனம் மாற்றங்கள் ஏற்படும். எனவே jacto-geo அமைப்பின் போராட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு கடந்த முறை தொடர்ச்சியாக விசாரணைக்கு வந்தபோது, அதாவது தமிழக அரசு சார்பில் ஊதிய முரண்பாடு குறித்த சித்திக்குழு கமிட்டியின் அறிக்கையும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது குறித்த சீதர் குழுவின் அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டதாக தமிழக அரசு கூறப்பட்டது. இந்த இரண்டு அறிக்கையின் அடிப்படையில் jacto-geo அமைப்பின் கோரிக்கைகள் குறித்து முடிவெடுக்கப்படும் என தமிழக அரசு வாதம் வைக்கப்பட்டது. மேலும் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது, அதாவது jacto-geo அமைப்பின் தரப்பில் வந்து தங்களின் கோரிக்கை தொடர்பாக தமிழக அரசு நடவடிக்கை ஏற்க மறுத்து வருகிறது, தங்களை கோரிக்கையை நிராகரிக்கிறது, எனவே நாங்கள் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டோம் என அளித்த உத்தரவாதத்தை திரும்ப பெறுகிறோம் என jacto-geo அமைப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று நீதிபதி சசிதரன் சுவாமிநாதன் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது மீண்டும் jacto-geo அமைப்பின் தரப்பிலே அதே வாதங்கள், அதாவது தங்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு தொடர்ந்து நிராகரித்து வருகிறது, இதனால் தாங்கள் ஒரு முக்கியமான கட்டத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம் என jacto-geo அமைப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு தரப்பில் ஆஜரான மூத்த தலைமை வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் என்ன கூறினார் என்றால், தமிழகத்தில் அதாவது jacto-geo அமைப்பின் போராட்டம் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் முழுமையாக இயங்கவில்லை, இதனாலே நாங்கள் ரூபாய் 10,000 சம்பளத்தில் தற்காலிகமாக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளோம் என தகவல் தெரிவித்தார். மேலும் அப்போது நீதிபதிகள், அதாவது தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் ஆசிரியர்கள் மீண்டும் தங்களை நிரந்தரமாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. எனவே இது குறித்து jacto-geo அமைப்பினரை அழைத்து பேசுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் உள்ளதா என தமிழக அரசிடம் கேட்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த வழக்கு இன்றும் சற்று நேரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிருந்தா.
9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 7வது நாளாக ஆசிரியர்களை அழைத்து ஏன் பேச்சு நடத்தக்கூடாது என்று அரசுக்கு உயர்நீதிமன்ற Madurai கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மணிகண்டன்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News .tv, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.